என்னை யாராவது காப்பாத்துங்க அப்படின்னு பூனைய பார்த்து தலை தெறிக்க ஓடி வந்த அந்த சுண்டெலி ஒரு செயின்ட் கிட்ட போய் உதவி கேட்டுச்சான். உங்களுக்கு இருக்கிற பவரை வச்சு என்ன பூனையா மாத்துறீங்களா ப்ளீஸ் அப்படின்னு ரொம்ப கெஞ்சிச்சான். சரி, நீ பூனையா மாறிடு அப்படின்னு செயின்ட் சொல்லிட்டாராம். பூனையா மாறின அந்த எலி திரும்பவும் செயின்ட் கிட்ட வந்துச்சான். நான் எங்க போனாலும் நாய் என்ன துரத்திட்டே வருது, தயவு செய்து என்ன நாயா மாத்திடுறீங்களா அப்படின்னு கேட்டதும் செயின்ட் சரி நீ நாயா மாறிடு. ஒரு சில நாள் கழிச்சு திரும்பவும் அந்த நாய் அவர்கிட்ட வந்து இந்த புலி பயம் என்ன வாட்டி வதக்குது, அதனால என்ன புலியா மாத்திடுங்க அப்படின்னு சொல்லவும் சரி நீ புலியா மாறிடு அப்படின்னு சொல்லிட்டாராம். ஒரு சில நாள் கழிச்சு வேடன் என்ன காட்டுல வேட்டையாட வரான், அதனால என்ன வேடனா மாத்திடுன்னு கேட்டுச்சான். திரும்ப வந்த அந்த வேடன் எனக்கு மனுஷங்களை கண்டாலே பயமா இருக்கு அப்படின்னு சொல்ல, நான் உன்னை எதுவா மாத்தினாலும் உன் பயம் உன்னை விட்டு போகாது, உனக்கு அந்த சுண்டலியோட இருதயம் தான் இருக்கு, அதனால நீ சுண்டலியா இருக்கதா லாயக்குன்னு கடைசியா சொல்லிட்டாராம். நம்ம உள்ளத்துல பயமும் நம்பிக்கை இல்லாத தன்மையும் இருக்கிற வரைக்கும் நம்ம எதையுமே அச்சீவ் பண்ண முடியாது. முதல்ல நாம நம்மளை பத்தி எப்படி நினைக்கிறோமோ நாம அப்படிதான் இருப்போம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.